கொழும்பு கிருலப்பனையில் அமைந்துள்ள பொதுபலசேனா அமைப்பின் தலைமையகத்தில் இன்றைய தினம் ஊடகவியலாளர் சந்திப்பொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
පොළොන්නරුව පහු වුණා විතරයි.
மட்டக்களப்பு நோக்கிய எமது பயணத்தில் பொலனறுவையை கடந்த பின்னர் வழமை போல நல்லாட்சி அரசாங்கத்தின் போலீசார் 2 நீதிமன்றங்களினால் விடுக்கப்பட்ட தடை உத்தரவுகளை கொண்டு வந்து நீட்டினார்கள். ஆர்ப்பாட்டங்கள் செய்ய தடை, வீதிகளை மறிக்க கூடாது, ஏதோ ஓர் இடத்திற்குள் நுழைய தடை போன்ற உத்தரவுகள் இருந்தன. ஆனால் இந்த இடம் தூத்துக்குடியிலேயா இருக்கின்றது என்பதை நீதிமன்ற தடை உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. சில இனவாத குழுக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உதவியுடன் எமது பயணத்தை தடை செய்ய முயற்சித்திருக்கின்றன. வெகு விரைவில் சிங்கள மக்களின் தாக்குதலுக்கு இலக்காகி அதனை சர்வதேச அரங்கிற்கு கொண்டு செல்லவே இவ்வாறான நாடகத்தை அவர்கள் அரங்கேற்றுகின்றனர். இந்த நாட்டிலுள்ள அனைவருக்கும் எங்கு சென்றும் நிலங்களை தொடவும் நடக்கவும் உரிமையுள்ளது. ஆனால் அதற்கும் இடமளிக்காத போலீசார் யாரோ சிலரது உத்தரவை பெற்று எமது பயணத்தை தடுத்து வீதியை மறித்தனர். இந்த நாட்டிலுள்ள போலீசாரின் தடிகள் சிங்கள மக்களை பார்த்தவுடன் தான் மேலெழும்புகிறது. ஆனால் இனவாத குழுக்களை பார்த்தாலும் போலீசாரின் தடிகள் மேலெழும்புவதில்லை. வடக்கில் தமிழ் மக்கள் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை வைத்து மாவீரர் தினத்தை நினைவு கூர்ந்தனர். தமிழ் சமூகத்தை பின்வாங்க செய்தது விடுதலை புலிகளே என்றாலும் முட்டாள் தமிழ் மக்களுக்கு இன்னும் அது புரியவில்லை. இதனை கண்டு கொள்ளாத புலனாய்வு பிரிவு சிங்கள மக்கள் சிறிய ஏதாவது ஒன்றை செய்தால் தடியை உயர்த்துகின்றது. எனவே எமது உரிமையை தடுத்த போலீசாருக்கு எதிராக நீதிமன்றம் செல்ல எதிர்பார்க்கின்றோம்.
இதேவேளை தமிழ் மக்கள் திருட்டுத்தனமாக படகுகளில் இந்தியாவிலிருந்து ஸ்ரீலங்காவிற்கு வந்ததாக தெரிவித்திருந்த பொதுபலசேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ஸ்ரீலங்காவில் உள்ள முஸ்லிம் மக்களை தத்தமது பொதிகளை தயார் செய்து அரேபிய நாடுகளுக்கு புறப்படுமாறு எச்சரித்தார்.
රටේ ව්‍යවස්ථාපිත අධිකරණ පද්ධතියක් තියෙනවා.
நாட்டில் அரசியலமைப்புப்படி சட்டம் ஒன்று காணப்படுகிறது. அதனையும் மீறி முஸ்லிம் மக்கள் குவாசி நீதிமன்றம் எதற்காக கோருகின்றனர்? இது பிழை. அபிவிருத்தி அடையும் நாட்டில் ஒரே சட்டமே காணப்பட வேண்டும். சரியா சட்டம் வேண்டுமென்றால் முஸ்லிம் மக்கள் அனைவரும் தத்தமது பொதிகளை கட்டிக்கொண்டு அந்த சட்டம் அமுலில் காணப்படுகின்ற சவுதி அரேபியாவுக்கு, அந்த சட்டம் அமுலில் காணப்படுகின்ற அரேபிய நாடுகளுக்கு செல்லுங்கள்.